ரைட். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹுத்துபா பண்ணதாக ஆதாரம் இல்லை திருமண மஜ்லிஸ்ல. திருமண மஜ்லிஸ்ல இந்த இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த செய்தியை தவிர வேற ஹுத்துபா பண்ணதாக ஆதாரம் இல்லை. ஆதாரம் இல்லைன்னா அதை தொடர்ந்து கடைபிடிக்கிறது தேவையில்லாத வேலை, பிழையான ஒரு நடைமுறை. என்ன செய்யலாம்னா, ஒரு இடம் இருக்குது, அங்க பித்அத்துக்கள் நடக்கலாம், தவறுகள் நடக்கலாம், பிழைகள் நடக்கலாம். அங்க குர்ஆன் சுன்னாவை நம்ம சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை இருக்குன்னா அதை தவ்வாக்கு பயன்படுத்தி கொள்றது. இப்ப ஜனாசா பயான் நடக்குது, ஃபோன் பண்ணி கூப்பிடுற ஜனாசா பயானுக்கு வாங்கன்னு சொல்லி அடுத்த ஊர்ல இந்த மௌலவி எடுத்து ஜனாசா பயான் பண்றாங்க. எங்கேயா ரசூலா ஜனாசா பயான் பண்ணிக்கிறாங்களா? ஒரு ஜனாசா பயான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இதுல இல்லை. ஒரே ஒரு தடவை ரசூலா உட்கார்ந்து இருந்தாங்க, அப்ப அந்த கபர் உள்ளவரை பத்தி பேசினாங்கன்னு வருதே தவிர ஜனாசா பயானோ அக்துனிகா மஜ்லிஸ் பயானோ ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல என்னது நடந்தது கிடையாது. அப்ப நடந்தது கிடையாதுன்னா தடை அல்ல, தேவை ஏற்பட்டு ஒரு அவசியமான நேரத்தில் சொல்றது பரவாயில்ல. பல குர்ஆன் சுன்னால் உள்ள மக்களை இருக்கக்கூடிய இடத்துல தேவையில்லாம என்ன செய்யறாங்க, பேசிக்க நிற்கிறாங்க. அதுவும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் 5 நிமிஷம் தான் பரவாயில்ல. நான் கல்யாணமே வானான்னு சொல்ற லெவலில் பயான் என்னது ஒரு முக்கால் மணி நேரம் 4 வார்த்தையாலும் போகுது. விளங்கிட்டா? தயவு செஞ்சு இந்த கல்யாணம் வானாண்டு லெவலுக்கு வந்த பயானை பண்ணி, அதாவது மக்களை வந்து சோர்வடைய செய்கிற அளவுல பயான் என்னது போய்கிட்டு இருக்குது. திருமணத்துடைய முக்கியத்துவம் மற்ற இதெல்லாம் அப்படி போயிட்டு, அது திருமணத்தை முக்கியம் தெரிஞ்சதுனால தானே கல்யாணம் நடக்குது, சரியா? அப்போ அந்த பகுதி போயிட்டு கணவன் மனைவிக்குரிய உபதேசங்களை அந்த இடத்துல சொல்றது நல்ல விஷயம்தான், மார்க்கத்தில் தடை இல்லை தான். ஆனால் தொடர்ந்து கடைபிடிக்கிற வளமை ரசூலுல்லாஹ்ங்கட காலத்தில் இருக்கவில்லை. அப்போ தொடர்ந்து கடைபிடிக்கிற வளமை இல்லாட்டி நம்ம அதை என்ன செய்யணும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு தேவை அவசியம் வந்தால் நசீகத்தை பண்றது, இல்லைன்னா அதை விட்டுறது. அப்படி ஆயிரத்தால் என்ன நடக்குது, மஜ்லிஸுக்குரிய இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாம பயானுக்குரிய இன்னல் அல்ஹம்துலில்லாஹ்னு ஆயிட்டு, மஜ்லிஸுக்கு இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு அந்த இதை என்ன செஞ்சிருக்கணும், நடத்தி இருக்க வேண்டும். இதுதான் அதாவது அது முக்கியமான ஒரு அம்சம் அந்த இடத்துல.